மயிலாடுதுறை அருகே மன்னம்பந்தல் ஸ்ரீ அஞ்சல் நாயகி அம்பிகை சமேத ஸ்ரீ ஆலந்துறையப்பர் சுவாமி திருக்கோவிலில் மகா சிவராத்திரி விழாவையொட்டி சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே மன்னம்பந்தல் கிராமத்தில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான அருள்மிகு ஸ்ரீ அஞ்சல் நாயகி அம்பிகை சமேத ஸ்ரீ ஆலந்துறையப்பர் சுவாமி திருக்கோவில் உள்ளது. மராட்டிய மன்னர் சரபோஜி அமாவாசை தினத்தன்று இவ்வாலயத்தில் பந்தல் அமைத்து சாபதோஷம் நீங்க சிவபூஜை செய்த தலமாகும். பல்வேறு சிறப்புகளை உடைய புகழ்வாய்ந்த இவ்வாலயத்தில் மகா சிவராத்திரி பெருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இக்கோவிலில் இரவு முழுவதும் சுவாமி அம்பாளுக்கு பால், பன்னீர், இளநீர், மஞ்சள், சந்தனம் மற்றும் பலவாசனை திரவியங்கள் கொண்டு நான்கு கால சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இரவு எட்டு மணி முதல் கால அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து இரவு பதினோரு மணி, மூன்று மணி, ஐந்து மணி என நான்கு கால சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் சிறுவர் சிறுமிகளின் சிலம்பம் சுற்றும் நிகழ்வு அனைவரையும் கவர்ந்தன.